Poorvika appliances இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
திருடனே வந்து திருடன் திருடன் கத்திக்கிட்டு போகிற மாதிரி அண்ணாமலை வந்து இந்த மாதிரி ஸ்டண்ட் எல்லாம் அடித்து அதை திசை திருப்ப பார்க்குறாரு. இப்போ இப்போ அவர் துப்புனது திமுக கிமுகன்னு துப்புனது அத்தனையுமே ரவி மூஞ்சில தான் போய் விழுவும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பெருசாக வந்திருக்க வேண்டியது எடப்பாடி, அவரை காணோம். போலீஸ்காரர் வந்து காலையில் தான் பிடிக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் திமுக காரர்களோட அந்த குற்றவாளி போயிருந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அவர்கிட்ட எப்படி இருந்தது? சம்பவத்தை பற்றி படிக்கும்போது பார்த்தாக்கா பாதிக்கப்பட்டவர்கள் மேலேயே நமக்கு சில சந்தேகங்கள் வரும். புதருக்கு பின்னாடி க கல்லூரியில் போய் இருக்கிறாங்கன்னாக்கா அது என்ன ஒன்றும் புரியல. ஆக இதற்கு பதில் சொல்ல வேண்டியது ஆளுநர் ரவி. ரெண்டு பேரும் இதுவரையிலும் வெளியில் த பேச்சே எடுக்கலை.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு நடந்த அந்த பாலியல் விபரீதம் வந்து இன்னைக்கு பெருசாக பேசப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் எதிர்கட்சிகள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் திமுகவுக்கு எதிராக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்னு சொல்லி ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதி கிடைக்கும் வரை, அதாவது அரசு த கட்டிலேருந்து திமுகவை இறக்கும் வரை நான் வந்து காலில் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆறுலேருந்து எட்டு சவுக்கடி அடிச்சிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அவரு லண்டன் வெளிநாட்டுக்கு போனார், சரியாயிட்டு வருவாருன்னு நினச்சேன். ரொம்ப அதிகம்தான் இருக்கு. இந்த செயல்களெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நான் இருக்கிறது பேசுறது இருக்கட்டும், பொதுமக்களுங்கிற முறையில் நீ எனக்கு இந்த விஷயத்தை வந்து எங்கள் வீட்டில் வேலை பார்க்குற அம்மா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஆள் யாரோ ஒருத்தர் வந்து சவுக்கெல்லாம் எடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காரா, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டாங்க. மக்கள் மத்தியில் அப்படி தான் பேச்சு போயிட்டு இருக்கு. அவர் ஏதோ ஆயிட்டார் அப்படிங்கிற மாதிரி. கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர்றதெல்லாம் தப்பு இல்லை. ஒரு அந்த பாலியல் விவகாரம் நடந்திருக்குது. அந்த பாலியல் விவகாரத்தை பற்றி படித்தேன். அது பார்த்தா அது வாயில் சொல்கிற மாதிரியான விஷயமா தெரியல. அந்த பொண்ணு எல்லாத்தையுமே விசாரிக்க வேண்டியிருக்கு. மொத்தம் முதல்ல பே பேச முடியல.
கேட்டால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, இது மாதிரி படிக்கிற மாணவிக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ச சட்ட சட்டம் ஒழுங்கு வந்து இந்தியா முழுக்க கெட்டு தானே போயிருக்குது.
தி
மணிப்பூரில் வந்து காவல்துறையே வந்து பெண்களை நிர்வாணமாக கூட்டிகிட்டு வந்தாங்க பாஜக ஆட்சியில். இதை இன்றைக்கி ஒன்றும் மோடி அங்கே போகலையே. அதெல்லாம் வந்து சொல்லி நியாயப்படுத்த முடியாது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த பெண் வந்து டி இதில் வீடியோவில் கத்துது, அண்ணா என்னை விட்டுடு, என்னை கொடுமைப்படுத்தா, அடிக்காத அடிக்காத அண்ணா வலிக்குது விட்டுரு அப்படின்னா கத்துறதெல்லாம் நம்ம கேட்டோம். இன்றைக்கி ஒன்றும் சிபிஐ கிட்ட போச்சு, இன்னைக்கு வரலும் ஒன்றும் நடக்கலையே. அந்த டைமில் வந்து அண்ணாமலை பாஜக, அண்ணாமலையின் பாஜக வந்து பழனிசாமியோட கூட்டணியில் இருந்தபோது தான் அதெல்லாம் நடந்தது. அன்னைக்கே இந்த மாதிரி சவுக்கெல்லாம் எடுத்து அடிச்சுக்கிட்டு இருந்தாருன்னா நல்லாயிருக்கும். அப்படி அப்போ நடந்திருந்தாக்கா இதெல்லாம் இப்போ நடக்குமா? அப்போ அப்போ பேசாமல் தானே இருந்தார்.
இல்ல லண்டன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அப்ப நான் தெளிவா இருக்கேன் அப்படிலாம் சொல்றாரு சார்.
அதுதான் நானும் நினைச்சேன். ரொம்ப தெளிவாயிட்டு இருக்காரு, ஓவராக தெளிவாயிட்டு இருக்காரு. ஆனால் ஒன்று, அவர் என்ன எதிர்பார்த்தாலும் அந்த அந்த லட்சியம் நிறைவேறிடுச்சு.
என்ன லட்சியம் சார் இது?
அதாவது தன்னை எல்லாரும் கவனிக்கணும். ஏன்னா அவர் லண்டன்ல திரும்ப வந்த பிறகு அவருக்கு கிடைக்க வேண்டிய விளம்பரம் கிடைக்கவே இல்லை. லண்டன் போயிட்டு வந்தார், அவர் அவரை பற்றி பேச்சே இல்லை, தகவல் மீடியாக்கள்ல அடிபடவே இல்லை. பார்த்தாரு, ஒரு பிரமாதமான ஒரு ஸ்டண்ட் அடிக்கணும்னு அடிச்சார், நல்லா பிரமாதமாக எடுப்பட்டு போச்சு. இந்த இது பாருங்க, இன்னைக்கு பூரா எல்லாரும் அதை பற்றி தான் பேசுகிறாங்க. பாலியல் இதில் பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றியோ அந்த விவகாரத்தை பற்றி பேசுறதை விட அண்ணாமலையினுடைய இந்த அட்டகாசங்கள் தான் இப்போ பேசப்படுகிறது. இப்போ அதை விட பெரிய விவகாரமாக இது மாறிடுச்சு. இப்போ என்ன பொதுமக்கள் மத்தியில் என்ன சந்தேகம் வந்திருக்குன்னா, லண்டன் போனார், குணாய் வருவார்னு பார்த்தா அப்படி ஆன மாதிரி தெரியலையேங்கிறாங்க. இப்போ அதுதான் நடந்தது.
இல்ல இப்ப ஏற்பட்ட ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தேவையா தேவைதானே சார்? ஏன்னா
அது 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 அவருடைய இதெல்லாம் வந்து வித்தியாசமாக செய்யணும்னு பண்ணுறாருங்க. பல புது விஷயங்களை வந்து அரசியலில் அவர் கொண்டு வந்தது தான் உண்மை. அது நான் நல்ல விஷயமாவோ கெட்ட விஷயமாங்கிறதெல்லாம் தெரியாது. கொள்கை ரீதியாக திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள் சம்மந்தமான விமர்சனங்கள் அந்த மாதிரியெல்லாம் அவர் அரசியல் செய்யவே இல்லை. அவர் அரசியல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஃபில்ம் எடுக்கிறது, அப்புறம் வந்து உங்கள் மாதிரி நிருபர்கள் வந்தாங்கன்னா தனியார் ரூமுக்கு வா பார்த்துக்கலாம் வா அப்படிங்கிறது இந்த மாதிரி பேசுறது, அப்புறம் இல்லாட்டி போனாக்கா பெட்ரோல் வெடிகுண்டுகள் வந்து வீ வீசுனாங்க அப்படிங்கிற இந்த மாதிரி பரபரப்பு செய்திகளில் தான் அவர் வந்திருக்காரு ஒழிய ஒரு கொள்கை ரீதியாவோ ஒரு திட்டங்களில் இருக்கிற குறைபாடுகளை சொல்லியோ எ எதிர்கட்சியை ஆளுங்கட்சியை பற்றி இதை பற்றி விமர்சனங்கள் அவர் செஞ்சதே இல்லை. இன்னைக்கு வரல அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டண்ட்டு தான் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இது
இல்ல இருந்தாலும் இப்ப எதிர்கட்சியை தாண்டி இன்னைக்கு அண்ணாமலை தானே சார் பேசப்படுது. தப்போ ரைட்டோ?
அதைத்தான் அதை தான் சொல்றேன், கவன கவனத்தை ஈர்த்துட்டாரு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஆனா அப்ப திமுக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இல்ல, அண்ணாமலை கவன ஈர்ப்பாட்டம் தான்.
கவ அண்ணாமலைக்கு கவனம் வந்துருச்சு.
எப்படி
அந்த பெண்ணு பாதிக்கப்பட்ட பெண்ணு பெண்ணுடைய பிரச்சனை இப்போ எங்கேயோ போயிடுச்சு. அண்ணாமலையை பற்றி தான் பேசிக்கிட்டு நீங்களும் கை விட்டுட்டீங்கல்ல, அந்த பெண்ணை என்னாச்சு ஏதாச்சு அது எப்படி சார் நடந்தது அதை பற்றி நீங்கள் விசாரிக்கலையே, அண்ணாமலை இப்படி பண்ணிட்டாரு நீங்க. ஆக அந்த விஷயம் என்னன்னா இதுக்கு அடிப்படை காரணம் பல்கலைக்கழகம் யாரு கீழே இருக்கு?
ஆளுநர் கீழே தான், வேந்தர் அவர் தான்.
ஆளுநர். துணைவேந்தர் போடுறது போடுறதே அவர் தானே போடுறாரு.
ஆமா
எவ்வளோ பெரிய ரகலை நடந்தது துணைவேந்தர் விஷயத்தில். ஆளுநர் வந்து அரசாங்கத்தையே இது ச கலந்துக்காம தன்னிச்சையாக போடுறாருங்கிற தகராறுலாம் அந்த அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தில் போடுறது நடந்ததா இல்லையா?
கண்டிப்பா இருங்க.
ஆக அவரால் ஆளுநர் ரவியால் நியமிக்கப்பட்ட துணைவேந்தரின் கீழ் இருக்கின்ற அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த விஷயம் நடந்திருக்கிறது.
ஆக இதற்கு பதில் சொல்ல வேண்டியது ஆளுநர் ரவி, துணை அவரால் நியமிக்கப்பட்ட துணைவேந்தர். ரெண்டு பேரும் இதுவரையிலும் வெளியில த பேச்சே எடுக்கலை. ரெண்டு பேர்த்துக்கிட்ட நீங்களும் போகலை. இந்த மாதிரி அங்கே போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் திருடனே வந்து திருடன் திருடன் கத்திக்கிட்டு போகிற மாதிரி அண்ணாமலை வந்து இந்த மாதிரி ஸ்டண்ட் எல்லாம் அடித்து அதை திசை திருப்ப பார்க்குறாரு. இப்போ நீங்கள் என்ன ஆச்சு? பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட பெண்ணுக்கு என்ன ஆச்சு, எப்படி ஆச்சு, அந்த குற்றவாளி யார் அப்படிங்கிற விவாதமே நீங்கள் டிஸ்கஷனுக்கு எடுக்கலை. அண்ணாமலை செஞ்சது என்ன, அண்ணாமலை இப்படி பண்ணுறாருங்கிறது இது இப்படி இப்படி எல்லாம் போயிட்டீங்க. ஆக அந்த நிஜமான பிரச்சனையை நீங்கள் கை கழுவிட்டு
இல்ல இல்ல சார், இப்ப எதிர்கட்சியா இருக்க அதிமுகவே அமைதியா இருக்கு. என்னதான் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் சொன்னாங்க, இன்னைக்கு வந்து மன்மோகன் சிங் இறந்ததுனால இப்ப அதையும் ஒத்தி வச்சுட்டாங்க. ஆனா பாஜக எப்படி இந்த முன்னிலைப்படுத்தி நடத்தக்கூடிய காரணம் என்னன்னு கேட்கிறேன்.
அதுதான் ரவியை காப்பாத்துறதுக்கு தான் கவர்னர் தாங்க இதுக்கு பதில் சொல்லணும். அவருக்கு அவருக்கு கீழே இருக்கிற இது பட்டமளிப்பு விழாவில் கூட தமிழ்நாடு அரசாங்கத்தை அவங்க உள்ள விடுறது இல்லை. அந்த அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க அண்ணா பல்கலைக்கழகம். அதனால கவர்மெண்ட் மேலே எதையும் கேட்க முடியாது, கவர்மெண்ட் மேலே எதையும் கேட்க முடியாது. இதுக்கு இப்போ முழு பொறுப்பும் வந்து ரவியும் அவரால் நியமிக்கப்பட்ட துணைவேந்தர் தான் சொல்லணும். இந்த நிமிஷம் வரல துணைவேந்தர் இருந்து ஒரு சின்ன தகவல் கூட வரலையே. எனக்கு எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரில சுற்றிட்டு இருக்காரு. அப்படின்னா அவர் யார், அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருங்க? ஏற்கனவே அவர் மேலே ஆயிரக்கணக்கான புகார்கள் இருக்குது. அது அவர் மேலேயும் பதிவாளர் மேலேயும் புகார்கள் இருக்குது. ரெண்டு பேர்த்தையும் நியமிச்சது கவர்னர். இவர் இதை ரவி வந்ததுக்கப்புறம் பல்க அரசு பல்கலைக்கழகங்களில் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் உள்ளே போக முடியலையே. இப்போ இந்த விஷயமும் அவருக்கு அவர் தலைமையில் தான் நடந்திருக்குது. அவர் தான் பதில் சொல்லணும்.
ஆனா வாயை திறக்கலையே சார் இது வரைக்கும்.
அதான் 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 அதுக்கு தான் அண்ணாமலை வந்து ஸ்டண்ட் அடித்து திசை திருப்ப பார்க்குறாரு, சாமர்த்தியமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீங்களும் அவர் சொன்னதுக்கு தகுந்த மாதிரி இதாயிட்டீங்க.
உங்களுடைய வயசுக்கு உங்களுடைய அனுபவத்துக்கு இது மாதிரி ஒரு அரசியல் தலைவர் பார்த்திருக்கீங்களா சார்?
நான் பார்த்தது இந்த அளவுக்கு நாங்கள் பார்த்தது இல்லை. இது இதெல்லாம் கஷ்டம். மாறி வர்ற அரசியல். இதில் என்னன்னா நாங்கள் தான் முட்டாள். என்ன சொல்லுவாங்கன்னா, நிர்வாணமாக இருக்கிற நாட்டில் ஆடை அணிந்தவன் பைத்தியக்காரன். புரியுதா? நாடே நிர்வாணமாக நிற்குது. அங்கே ஒருத்தன் ட்ரெஸ் போட்டு போனாங்க, யார் அவன் அசிங்கமாக வர்றான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பாஜக ஆட்சியில் நாடு பூரா இது நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு விஷயமே கிடையாது. உத்தரப்பிரதேசத்தில் நடந்ததை யாராவது சீரியஸாக எடுத்துருப்பாங்களா? மணிப்பூரில் என்னங்க நடந்தது? காவல்துறையே பெண்களை நிர்வாணப்படுத்தி கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த அதில் சம்ம அமைச்சர்கள் அதில் வந்தாங்க. யாரா கேட்டீங்களா? யாரா கேட்டீங்களா? மணிப்பூருக்கு என்ன பிரதமர் போய் அங்கே நின்னாரா? இன்னைக்கு ஒரு குவைத்துக்கு போகிறாரு, அங்கே போகிறாரு, மணிப்பூருக்கு போக மாட்டேங்கிறார். நிர்பயா இது சாதாரண விஷயமா? உத்தரப்பிரதேசத்தில் எத்தனை ஒரு கோயிலுக்குள்ளார கற்பழிக்கிறத இது பண்ணிட்டு அதை ஆதரித்து அந்த கற்பழிப்பை வந்து விசாரிக்க கூடாதுன்னு பா பாஜக எம்எல்ஏ ஊர்வலம் போனார். இல்லை, அப்போல்லாம் அண்ணாமலைக்கு சாட்டை எடுக்க தெரியலையே. ஆக அவங்க ஆட்சியில் இது நடந்திருந்தால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இங்கே வந்து தி திமுக தேர்ந்தெடுத்துக்கிறோம், இங்கே அது மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக திமுக தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த ஆட்சியில் நடக்குதுன்னா இவங்க இப்போ க கண்ட்ரோலில் இல்லாத, இவங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத அண்ணா யூனிவர்சிட்டியில் நடக்கிறதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியது க கவர்னர் தான் பதில் சொல்லணும். ஆனால் அது அப்படி இருந்தாலும் கூட உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து இதை வந்து பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டு காவல்துறை தான் போய் இந்த அந்த ஆளை கைது பண்ணியிருக்காங்க. அந்த ஆள் வந்து காவல்துறை படித்து பார்த்தா, செய்திகளை படித்து பார்த்தா பிரியாணி கொண்டு கொண்டு வாட்ச்மேனுக்கெல்லாம் கொடுத்து கொடுத்து பழகி இருக்கிறான். ரெகுலராக வந்து உள்ளே வந்துட்டு போ சகஜமாக உள்ளே வந்துட்டு போயிருக்கிறான். அந்த அந்த குற்றவாளி மேலே ஆயிரக்கணக்கான ரெண்டு மூணு குற்றங்கள் இதே மாதிரி விஷயங்களை அவர் செஞ்சிருக்கிறார். எப்படி வெளியே வந்தாருங்கிறது எனக்கு தெரியல. அது காவல்துறை பதில் சொல்லணும். அந்த ஒரு இடத்துல காவல்துறை பதில் சொல்லணும். நடந்த சம்பவம் ஒரு துர்பாகியமான சம்பவம். அதில் அந்த சம்பவத்தை பற்றி படிக்கும்போது பார்த்தாக்கா பாதிக்கப்பட்டவர்கள் மேலேயே நமக்கு சில சந்தேகங்கள் வரும். பொள்ளாச்சி மாதிரி அப்பாவி பெண்கள் அல்ல அப்படிங்கிற மாதிரி தெரியலை அவங்கள பார்த்தா. ஒரு ஒரு புதருக்கு பின்னாடி கா கல்லூரியில் போய் இருக்கிறாங்கன்னாக்கா அது என்ன ஒன்றும் புரியல. அவங்க பெற்றோர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இது சம்மந்தமாக அவங்க பெற்றோர்கள் சைட்லேருந்து என்ன ரியாக்ஷன் எனக்கு தெரியல.
இல்ல இருந்தாலும் சார், இப்ப அதிமுக அமைதியா இருக்கு, ஆனா ஒரு ஒட்டுமொத்தமா திமுக மேலேயே குறை சொல்லிட்டு இருக்காரு சார்.
அதாங்க ரவி மேலே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இதை திசை திருப்புறாரு, வேற ஒன்றும் இல்லை. இதை திசை திருப்ப முயற்சி, ரவியை காப்பாற்ற பார்க்குறாரு, வேற ஒன்றும் இல்லை. ரெண்டாவது, இது மூலமாக ரவி உங்களுடைய ஆளுநரையே நான் காப்பாற்றுற முயற்சியில் இருக்கேன், எனக்கு வந்து நல்ல மரியாதை கொடுங்கன்னு சொல்லி ஒன்றியத்தில் இருக்கிற பாஜக தலைமைக்கு தனக்கு மறுபடியும் ஒரு கௌரவமான ஒரு பொசிஷனை கொடு. சும்மா பேருக்கு தான் நான் தலைவனாக இருக்கணும் ஒழிய எனக்கு ஒரு மரியாதையும் இல்லை, ஒரு பேரும் இல்லை, எதுவும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இது பண்ணி ஒரு தலைமைக்கு வந்து பாருங்க நான் போராட்டம் பண்ணி கவர்னரையே காப்பாற்றிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி தனக்கு முக்கியத்துவம் கிடைக்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்காருங்க.
நான் வந்து இப்ப திமுகவை ஆட்சியிலேருந்து இறக்குற வரைக்கும் நான் செருப்பே போட மாட்டேன்னு இருக்காரு சார்.
அது அவர் இஷ்டம். அது ஆனால் இன்னைக்கு அவர் ட்ரெஸ் எல்லாம் பார்த்தேன், ஒரு இருமுடி கட்டிக்கிட்டாங்க சபரிமலை போகலாம். பட் ஆனால் தண்ணி அடிக்கக்கூடாது, சிகரெட் குடிக்கக்கூடாது, அதெல்லாம் அதெல்லாம் கட்டுப்பாட்டில் இருக்கணும்.
அதெல்லாம் பயன்படுத்துறாருங்கிறீங்களா அப்படி?
அதெல்லாம் அதை தெரியாது, யாருக்கு தெரியும்? அவரை பற்றி ஓரளவும் தெரியல. ஒரு கல்யாணம் ஆச்சா, பொண்டாட்டி இருக்குதா, புள்ள இருக்குதா, ஒன்றுமே தெரியாது எனக்கு, ஒன்றும் தெரியாது அவரை பற்றி. ஆனால் ச பச்சை வட்டி கட்டியிருக்காரு, இதெல்லாம் பண்ணியிருக்காரு, செருப்பெல்லாம் போட மாட்டேன்னு இதாக இருந்துட்டார். இவ்வளோ பண்ணிட்டாரு, கோயிலுக்கெல்லாம் போகிறேன்னு சொல்லியிருக்காருல்ல, அதை சபரிமலைக்கும் அப்படி போயிட்டு வந்துடலாம்.
இல்ல இது வந்து ஒரு தனி மனித உரிமை மீறல் இல்லையா சார்? ஏன்னா இப்ப நம்ம ஒரு ஆள் அடிச்சாலும் சரி, இன்னொரு ஆள் அடிக்கிறத நம்ம வேடிக்கை பார்த்தாலும் சரி, இது ஒரு தனி மனித மீறல்னு தெரியாதா? ஒரு ஐ ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு தலைவர்,
அது தனி மனித உரிமை மீறல்னா எனக்கு புரியல, என்னன்னு புரியல.
இல்ல அவர் தனக்கு தானே அடிச்சுக்கிறது எப்படி சார்?
தனக்கு தானே அடிச்சுக்கிறாருன்னா ஒரு மனநல மருத்துவர்கிட்ட தான் காட்டணும். Is not mentally all right. டாக்டருக்கு அதான் சொல்ல முடியும். ஆனால் இந்த நம்ம ஊரில் இதெல்லாம் வந்து சகஜங்க. இப்போ வந்து கடவுளுக்கு நேர்ந்துக்கிறதுக்கு அலகு குத்திக்கிறோம், அது கொடுமையான விஷயம். மருத்துவர்கள் முறையில் எனக்கு என்னுடைய மாணவி வந்து அலகு குத்திக்கிச்சு.
அப்பா
இது நடந்தது இந்த தைப்பூசத்துக்கு. நான் ஷாக் ஆகிட்டேன், ஏ எப்படிம்மா நீ குத்திக்கிட்டேன்னு. சார் அதே மாதிரி என்னுடைய கூட வேலை பார்க்குற ஆசிரியருடைய கணவர் அகல குத்திக்கிட்டார், என்ஜினியர். எப்படி குத்திக்கிறீங்கன்னு என்னால் நம்பவே முடியல. பார்த்தா ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க, அப்படியே கை காலெலாம் ஆடுது. அது குத்துறதெல்லாம் பார்த்தா டாக்டராக இருக்கிற எனக்கு எப்படி ஒரு ம ஒரு வ வலி வலி போக்குற அந்த அனிசிஷியாலாம் ஒன்றுமே கொடுக்காம எப்படி அதை குத்திக்கிட்டாங்கிறது இன்றைக்கு ஒரு அந்த காலத்துலேருந்து எனக்கு அந்த அளவு குத்திக்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அது மாதிரி அந்த மாதிரி தன்னை உடலை வருத்திக்கிற அந்த மாதிரி வழிபாடுகள் நம்ம ஊரில் நிறைய உண்டு. இந்த மாதிரி மாரியம்மனுக்கு அலகு குத்திக்கிறது, முருகனுக்கு அலகு குத்திக்கிறது, அது மாதிரி ஒரு இதாக வந்து இந்த சாட்டையில் அடிச்சுக்கிற வழக்கம் நம்ம ஒரு ஒன்றா எங்கள் சின்ன பசங்க பசங்களாக இருக்கும் அதை பார்த்துருக்கோம். அவங்க வருவாங்க, சாட்டையில் அடிச்சுக்கிட்டு வந்து கா காசு போடுங்கன்னுவாங்க. அது நம்ம போடுவோம். பிச்சை எடுக்கிறதுக்கு அதெல்லாம் செய்வாங்க. அது கா சில சமயத்தில் என்னன்னா அது கடவுளுக்கு நேர்ந்துக்கிட்டு சா சவுக்கில் அடிச்சுக்கிட்டு வந்து இது பண்ணிட்டு போவாங்க. அது மாதிரி அது ஒரு வேண்டுதல். அந்த வேண்டுதல் இது பண்ணும்போது அவங்களுக்கு நம்ம காசு போடும். இது மாதிரி நிறையா இருக்குது. செருப்பு இல்லாமல் நடக்குது, கா ஆணி வச்ச செருப்பில் நடக்கிறது, இதெல்லாம் நீங்கள் சினிமாவில் கூட பார்த்துருப்பீங்க.
ஆமா,
அதெல்லாம் வந்து நம்ம ஊரில் நிறையா இருக்குது. அது மாதிரி வகையில் ஒரு வேண்டுதல் இது. ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக அதை பண்ணுறாரு. இதை வச்சு இதையும் அரசியலோட சேர்த்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறாருன்னு நினைக்கிறார்.
தன் கண் முன்னாடியே அடுத்த தலைமுறை அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு சார். இதெல்லாம் என்னால பொறுக்க முடியாது.
அது அழிவை நோக்கி தான் போயிட்டு இருக்குதுன்னு எல்லாத்துக்குமே தெரியுது. இந்தியாவே போயிட்டு இருக்குதுங்கிறது தான் உலகமே சொல்லிட்டு இருக்காங்க. என்னைக்கு பாஜக ஆட்சி மேலே வந்ததோ அன்னைக்கே அழிவை நோக்கி போக ஆரம்பிச்சுட்டுங்கிறத உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அது இன்னும் அண்ணாமலை சொல்கிறோம், நாம தான் சொல்கிறோமே. அதை எதுக்கிறதுக்காக தான் பல முயற்சிகள் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம், நடக்கலையே.
நேற்று வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் ரொம்ப ஆக்ரோஷமா பேசியிருப்பார், நீங்களே பார்த்திருப்பீங்க சார். இந்த மாணவிக்கு இழைக்கப்பட்ட அநீதி வந்து திமுக அரசு வெக்கப்படணும்னு சொல்லியிருக்காரு. காரியெல்லாம் துப்பியிருக்காரு சார். எப்படி சார்?
கண்டிப்பாக வெக்கம் தான் படும், வெக்கம் தான் படும். அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. இப்போ பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் இருந்தபோது இவருடைய கூட்டணியில் இருந்த ஆட்சியில் தான் அது நடந்தது. அப்போ இவங்க மூஞ்சில யாருக்கா எல்லாரும் கா இன்னைக்கு ஒன்றும் பதில் கிடைக்கல. அதெல்லாம் தான் வந்துட போதுங்கிறதுக்காக தாங்க இப்போ அவர் வந்து இவ்வளோ இது பண்ணுறாரு. இது வந்து இது யார் பொறுப்பில் இருக்குது? இப்போ இப்போ அவர் துப்புனது திமுக கிமுகன்னு துப்புனது அத்தனையுமே ரவி மூஞ்சில தான் போய் விழுவும், கவர்னர் மூஞ்சில தான் போய் விழுவும்.
இல்லை, ஒரு மாநிலத்தில் ஒரு பிரதம பண்ணணுமா சார்?
உங்களுக்கு அது அது அதை தான் நான் சொல்கிறேன். அவரை மனநல மருத்துவர்கிட்ட அனுப்புங்கிறது தான் என்னுடைய சஜஷன்.
அவர் ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்காரு, மயிறு அப்படிலாம் பயன்படுத்தியிருக்காரு.
இன்னைக்கு அரசியல் அப்படி தான் போயிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு ஆள் பேசினார்ல, நீங்கள் அவரையும் தான் தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தீங்க. கூமுட்டைங்கிற வார்த்தையெல்லாம் வருது. இதெல்லாம் நான் எங்கள் காலத்தில் கேட்காத விஷயம். அதை தான் நான் சொன்னேன், நிர்வாணமாக இருக்கிற ஊரில் ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு போனவன் பைத்தியக்காரன். இன்னைக்கு பாஜக ஆட்சியில் வந்து இதை இதெல்லாம் வந்து நம்ம பேசணும்னா நம்மெல்லாம் முட்டாள்கள், அவ்வளோதான்.
கடந்த வாரம் இதே அண்ணாமலைக்கு நெருங்கிய வட்டாரத்துல நெருங்கிய சொந்தக்காரங்க வீட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரைடு போணுச்சு. ஒருவேளை அதை மறை மடைமாற்றம் செய்வதற்காக இப்போ வந்து கையில் எடுத்திருக்காரு எப்படி?
இருக்கலாம். அவருடைய சொத்து எப்படி சேர்ந்ததுன்ற ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருந்தது. ரெண்டு மூணு அவருடைய நண்பர் வீட்டில எல்லாம் எத்தனை பல கோடி இருக்குதுங்கிறதெல்லாம் மாட்டிக்கிட்டா இருக்கிறதெல்லாம் வந்தது.
ஆமா,
அதெல்லாம் மறைக்கிறதுக்கு பார்த்தாரு. இதை இந்த சந்தர்ப்பம் கிடச்சி இதை வச்சுக்கிட்டு போயிட்டாரு. இதெல்லாம் பாதிக்கப்பட்ட பெண்ணுங்கிறது வந்து பெண், அந்த பெண் பாதிக்கப்பட்டாளாங்கிறதே ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா அந்த சம்பவத்தை எல்லாம் பார்த்தாக்கா அந்த சம்பவத்தோட டீட்டெயில் கொடுக்குறாங்க. பார்த்தாக்கா கொஞ்சம் பா யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பாதிக்கப்பட்டாங்களா இல்லை வேற ஏதாவது அந்த போய் புதருக்கடியில் போய் காதலோட உட்காந்துட்டு இருக்காங்கிறதுல ஒன்றும் சரியாக தெரியல.
இதற்கு முன்னாடி உள்ள தலைவர், முன்னாள் தலைவர் எல்முருகன் வந்து பச்சை வேட்டி கட்டிக்கிட்டு வேல்ல கையில் எடுத்தாரு மத்திய அமைச்சர் போஸ்டிங்.
எல்முருகன் அது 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 ஓ ஓட்டினாங்க, அது ஓடலை, சரியா ஓடலை.
எல்முருகன் இல்ல, அவருக்கு மத்திய அமைச்சர் போஸ்டிங் கிடைச்சது இல்ல, அது வேற அண்ணாமலை எதிர்பார்க்கிறாரா?
மத்திய அமைச்சர் போஸ்ட் அது அது அதனால தான் ஒருவேளை வீரவேல் வெற்றிவேல்லாம் கத்துனாருனாங்க.
அந்த பச்சை வேட்டி ஒர்க் அவுட் ஆகும்னு எதிர்பார்க்கிறாரா எப்படி?
அதனால இருந்தாலும் சொல்ல முடியாது. அவர் எல்முருகன் வந்து அது மாதிரி பண்ணி ஒரு ஒரு யாருமே இல்லாத ஒரு பர இது பண்ணி அதில் பதவி கிடைச்சிருச்சுன்னா நமக்கும் கிடைக்கலாங்கிற நம்பிக்கை இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது ரைட்டாக இருக்கும், அந்த எதிர்பார்ப்பு இருக்கும். இப்போ நீங்கள் எல்லாமே அதுதான். அவர் மேலே வந்து ஊழல் குற்றச்சா பல கோடி ரூபாய் சேர்த்துட்டாருங்கிற ஒரு விஷயம் வந்திருக்குது. எதுக்காக லண்டன் போனார்னு இன்றைக்கி வரல யாருக்கும் தெரியாது. லண்டனில் எங்கே போனார், லண்டனுக்கு தான் போனாரா இல்லைங்க அக்கம் பக்கத்தில் எங்கே தலைமுறை இருந்து விட்டு திரும்பி வந்துட்டாரா அதுவே தெரியல. லண்டன் போனதுக்கு அங்கே லண்டனில் ஏதாவது கூட்டம் கேட்ட ஏதாவது போட்டு பேசினாரோ எதுவுமே தகவலே இல்லை. லண்டனில் அவர் என்ன எங்கே போனார் எங்கே இருந்தார் எந்த தகவலுமே இல்லை. திரும்பி வந்து பாருங்க, இது வரையிலும் தமிழ்நாட்டில் இது மாதிரி எதுவுமே இல்லை. இவர் வந்த உடனே தான் இந்த மாதிரி செய்திகள்லாம் எடுக்குது. அதுதான் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இவர் வந்த வந்தாவே இது மாதிரி நடக்கும் தெரியும் ஆரம்பிச்சுட்டான் அந்த ஆள் அப்படின்னு போடுறாங்க.
இல்ல, அவர் கொண்டு வர அந்த அரசியல் ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் அவுட் ஆகும் நினைக்கிறாரா எப்படி
ஒர்க் அவுட் ஆகலையே. ஒர்க் அவுட் ஆயிருந்தாக்க எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்கணும். ஒர்க் அவுட் ஆகலை. இவங்க கூட்டணியில் இருக்கும்போது தானே இப்போ அதிமுக தோத்துது. பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கும்போது தானே இப்போ பொள்ளாச்சி பாலியல் வழக்கு நடந்தது, சாத்தான்குளம் கொலைகள் நடந்தது, எல்லாமே அப்போ தான் நடந்தது. ஸ்டெர்லைட் ஆலையில் துப்பாக்கி வெளி சுட்டு இருபது பேர் செத்தது எல்லாமே அப்போ தான் நடந்தது. இவங்க ஆட்சியில் தானே அத்தனை நடந்தது.
சார்? இப்போ இருந்தாலும் இப்போ நேற்று திமுக அரசை பத்தி அவ்வளோ ரொம்ப இழிவா பேசியிருக்காரு, காரியோட துப்பிடாருன்னு வைங்களேன்.
அவர்கிட்ட வேற என்னங்க எதிர்பார்க்க முடியும்?
அந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு திமுக நடந்துக்குதா எப்படி சார்?
ஏங்க இதை அவர்கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்?
இல்ல சார், குறுகிய காலத்துல ஒரு அரசியலுக்கு வந்தவர், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ரிசைன் பண்ணிட்டு குறுகிய காலத்துல அரசியல் வந்தவர், ஒரு எழுபத்தைந்து ஆண்டு கால ஒரு அரசியல் பின் பின்புலம் உள்ள திமுகவை இந்த அளவுக்கு விமர்சனம் காரணம் என்ன?
எம்ஜிஆர் ஐயா ஏங்க அவருடைய அரசியல் தான் தான் இவ்வளோ நேரம் விளக்குன.
திமுக அதே மாதிரி நடந்துக்குதான்னு கேட்கிறேன்.
திமுகவை எதுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. இப்போ தமிழ்நாட்டை பிடிச்சிருக்கிற ஒரு வேடிக்கை என்னன்னா, எதிர்கட்சி தலைவர்களாக வர்ற ஒருத்தர் கூட மனநிலையில சரியா இருக்காங்களாங்கிற சந்தேகமும் வந்திருக்கு.
எடப்பாடி உள்படவா எப்படி சார்?
எடப்பா எடப்பாடி பாருங்க, இந்த நேரத்துல பே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பெருசா வந்திருக்க வேண்டியது எடப்பாடி. அவரை காணோம். எப்பேற்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கு.
அந்த இடத்த அண்ணாமலை தான் ஃபில்அப் பண்ணிட்டாரு சார். அப்புறம் என்ன
அதான் போய் அது அந்த இடத்துல அப்ப எட பழனிசாமி இருந்திருக்கணுங்க. இவ்வளவு வாய்ப்பு கிடைச்சு கோட்டை விடுறாரு. பழைய அவர் இவர் அண்ணாமலை வந்து கவர்னரை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்கிறாரு. ரெண்டாவது, இவர் மேல நிறைய சொத்து சேர்த்துருக்காரு, கொள்ளடிச்சிருக்காருங்கிற பல வேறு வகையான குற்றச்சாட்டுகள்லாம் வந்து இதுல இருந்தாலும் தான் தப்பிக்கிறதுக்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு அந்த பொன் பேரை சொல்லிக்கிட்டு இவர் ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. நல்ல காலம். எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, அந்த பொண்ணோட பேரை எப்படியாவது கேள்விப்பட்டு உடனே அந்த பெண்ணோட பெண்ணை பற்றி அசிங்க அசிங்கமாக ஏதாவது பேசிட்டு வரான்னு பார்த்தா இது ஒன்றும் பேசலை. அந்த பெண்ணு தப்பிச்சுக்கிச்சு அந்த வகையில். ரெண்டாவது ஒரு கேள்வி அண்ணாமலைக்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்கலாம், அவருக்கு தேவையில்லை. போலீஸ்காரர் வந்து காலையில் தான் பிடிக்கிறாங்க.
ஒரு அரை மணி நேரத்தில் திமுக காரர்களோட அந்த குற்றவாளி போயிருந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அவர்கிட்ட எப்படி இருந்தது? ஒரு அரை மணி நேரத்தில்
இப்போ காவல்துறையிலையும் கருப்பாடு இருக்கா சார்?
இவரு ஏதை இப்போ கேள்வியே என்னன்னா, ஒருவேளை இது எல்லாமே இவருக்கு ஏற்பாடு பண்ணதாங்கிற ஒரு சந்தேகமும் வருது. அடுத்த அரை மணி நேரத்தில் எப்படி எல்லாம் வந்து கமலாலயத்தில் பெட்ரோல் வெடி குண்டு வெடித்த போது அங்கே இருந்த மக்களுக்கே தெரியல. பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற அண்ணாமலைக்கு உடனே தெரிஞ்சு வந்து ஃபோட்டோ எடுத்து உடனே பப்ளிஷ் பண்ணுறாரு.
திட்டமிட்டு இவரே பண்றாரு சொல்ல வரீங்களா அப்படி?
அந்த சந்தேகம் இப்போ இருக்குது, அந்த சந்தேகம் இருக்குது. உடனே எப்படி அந்த ஃபோட்டோஸ் கிடைச்சது? ஒரு எங்கே இருந்தது அந்த ஃபோட்டோஸ்? உடனே எப்படி எடுத்தார்? அவர் தான் திமுக தான் எப்படி உடனே சொன்னார். அதே மாதிரி தான் கோயம்புத்தூரில்
ஆனா அந்த ஆதாரம் உண்மைதானா சார்? இப்போ ஏன்னா இப்போ திமுக தரப்பு மறுக்கிறாங்க, என்னோட அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது அப்படிங்கிறாரு.
ஏங்க ஒரு அமைச்சர் ஒரு அமைச்சர் வந்து ஒரு கூட்டத்துக்கு வர்றாரு, அந்த இடத்துல நின்று எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்குவோம் எடுத்துக்குவாங்க.
ஆனா ஆதாரத்தோட காட்டுறாருல்ல
அந்த ஃபோட்டோ இன்னைக்கு அது வந்து பெரிய விஷயமா? எல்லாத்து கையிலையும் கேமரா இருக்குது. முதல்ல ஒரு கேமராமேன் வேணும், வந்து ஃபோட்டோ எடுக்கணும், பிரிண்ட் போட்டு கொடுக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே. இன்றைக்கி வந்து சார் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமே, எடுத்துக்கிறாங்க. இப்போ த நம்ம முதலமைச்சர் வந்து வாக்கிங் போயிட்டு வரும்போது தெருவில் எவ்வளோ பேர் வந்து அவரோட நின்று இது அவங்கெல்லாம் அத்தனை பேர் திமுகன்னு சொல்லிட்டீங்களா? ஃபோட்டோ வச்சுக்கிட்டு இன்றைக்கி பேச முடியாதுங்க. இன்றைக்கி எல்லா சேனல்லையும் இதை தான் சொன்னேன். கிறிஸ்மஸுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. மர்லின் மன்ரோ சர்ச்சிலுக்கு வந்து கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்கிறாங்க. ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, கை குலுக்கிக்கிறாங்க. ஐன்ஸ்டீன் வந்து ஹிட்லருக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லி பேசிக்கிறாங்க. எடிசன் யாருக்கிட்டே பேசுகிறாரு? நம்பவே முடியல, ரியலாக இருக்குது. ராஜீவ் காந்தி வந்து ராகுல் காந்தியும் ரெண்டு ராஜீவ் காந்தியும் கட்டி பிடிச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏஐயோட தொழில்நுட்பம்.
அச அப்படி அச்சு அசலாக இன்னைக்கு எடுத்த மாதிரி வருதுங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி வந்துருச்சு. இந்த ஃபோட்டோ வச்சுக்கிட்டு நீங்கள் பேசுறதெல்லாம் இன்னைக்கு எடுபடாது. சீரியலில் வேணால் காட்டிக்கலாம், உடனே போட்டு இது பண்ணலாம், சீரியல் உள்ள வேணால் காட்டி இது பண்ணலாம். ஒழிய இன்னைக்கு வந்து டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு.
இல்லை திரு kantharaj அவர்கள் அவர் திமுக உறுப்பினர் இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா அப்படி சார்?
அதுக்கான உறுப்பினர் அட்டையை காட்டுங்க. இவ்வளோ வச்சிருக்காருல, ஃபோட்டோலாம் வச்சிருக்காரு.
இல்லை, இன்னுடேஸ் எல்லாம் ஒரு பேர் இருக்கா சார்?
இது
இன்னுடேஸ் எல்லாம் பேர் இருக்கு, அதை அண்ணாமலை தெளிவாக காட்டுறாரு.
அந்த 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 குணசேகர வேறன்ட்டாங்க போட்டிருக்காங்க. அந்த ஞானசேகரன் என்னமோ அவர், அந்த ஞானசேகரங்கிறது அந்த ஏரியாவில் இருக்கிற இன்னொரு தலைவர், அவர் இல்லை இது அப்படின்றார்.
கண்டிப்பா சார், பல்வேறு தகவலை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.